இன்றைக்கான minivlog பார்க்கலாமா? காலையில் எழுந்திரிச்சு எப்பவும் போல் அரிசி ஊற வச்சிட்டேங்க. நைட்டு பட்டாணி ஊற வச்சுருந்தேன். காலைல வேக வச்சுட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை வேக வச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ரச சாப்பாடு மீல் மேக்கர் ஃப்ரை கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நம்ம எந்திரிச்சு அவசரமாக சமைக்கிறோம், அவங்கள எழுப்புறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். மெயின் ஆள் போகிறவங்களே எந்திரிக்க மாட்டா, படுத்துட்ருக்கா. அவளை எழுப்புறது ரொம்ப பெரிய கஷ்டம் தான். இன்றைக்கி வந்து ராகி அப்பம் ட்ரை பண்ணியிருந்தேன். இன்ஸ்டன்ட் ராகி அப்பம் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு புளிச்சிச்சுட்டா கவலையே வேண்டாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ரெசிபி வந்து நெக்ஸ்ட் ஒரு 2 o'clock போல் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். மீல் மேக்கர் வந்து ரொம்பவே சிம்பிள். சும்மா எண்ணெய் ஊற்றி மீல் மேக்கரை போட்டு மட்டன் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்குனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ரச சாப்பாடு கூட அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி டெய்லி என்னோடய வீடியோஸ்க்காக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தோசை வார்த்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரெசிபி வந்துகிட்டே இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.